அன்பு நேயர்களே வணக்கம். இன்றைக்கு கார்த்திகை மாதம் பிறந்துவிட்டது. ஐப்பசி மாதத்திலே சூரியன் துலா ராசியிலே நீச்ச கதியிலே இருந்தார். அந்த நீசம் நீங்கி அந்த ஆரோகண திசை அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இங்கிருந்து சித்திர மாசத்தை நோக்கி பிரயாணப்படுறார். அப்படி பிரயாணப்படுகின்ற பொழுது சூரியனுடைய பலமானது ஏறிக்கொண்டே போகும். அப்படிப்பட்ட சூரியனுடைய அந்த முக்கியமான ஏற்றத்தை குறிக்கக்கூடிய ஒரு மாதம்தான் இந்த விருச்சிக மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தில் நம்ம நிறைய இன்னைக்கு விசேஷம் இருக்குது. இந்த கார்த்திகை மாதம் நமக்கு சனிக்கிழமை ஸ்திரவாரத்தில் ஆரம்பிக்கிறது. அது ஒரு பெரிய விசேஷம். அதிகாலையில் பௌர்ணமி இருக்குது, அப்புறம் பிரதமை வந்துடுது. இன்னைக்கு முழுக்க அமிர்த யோகம். கார்த்திகை என்கிற சூரியனுடைய நட்சத்திரமும் ரோகிணி என்கிற சந்திரனுடைய நட்சத்திரமும் இணைந்து இருக்கக்கூடிய மாதம் இந்த கார்த்திகை மாதம். இன்னைக்கு எத்தனை விசேஷம் தெரியுமா? ஒன்று, இன்னைக்கு Mudavan Muzhakku. ரெண்டாவது, இன்னைக்கு சபரிமலை யாத்திரை போகிறவங்க எல்லாம் இன்னைக்கு மாலை போட்டுக்கக்கூடிய ஒரு நாள். கார்த்திகை நட்சத்திரமாக இருக்கிறதால முருகனுக்குரிய கார்த்திகை விரதத்தை இன்றைக்கு இருப்பார்கள். திருமங்கை ஆழ்வானுடைய நட்சத்திரம் என்பதனாலே பல விஷ்ணு ஆலயங்களிலே திருமங்கை ஆழ்வாருக்கு விசேஷமான திருமஞ்சனம் நடைபெறும். அது மட்டும் இல்லை, இந்த கார்த்திகை மாத பிறப்பை விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்று கொண்டாடுவார்கள். அது என்ன விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்று கேட்குறீங்க இல்லையா? அதாவது சிவன், பிரம்மா, விஷ்ணு இந்த மூன்று மூர்த்திகள் மும்மூர்த்திகள்னு சொல்லுவாங்க. மொத்தம் 12 மாதம். அந்த 12 மாதத்தில் ஒவ்வொரு மூர்த்திக்கும் ஒரு 4 4 மாதம் ஒதுக்கி இருக்கிறாங்க. அந்த விஷ்ணுவுக்கு ஒதுக்கின மாதம்தான் வைகாசி மாதம், ஆவணி மாதம், கார்த்திகை மாதம், மாசி மாதம். இதில் மூன்றாவது ஒரு பகுதியான இந்த கார்த்திகை மாதம் என்பது விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்னட்டு பேர். ஏகாதசி விரதம் இருந்தால் எத்தனை நன்மை கிடைக்குமோ அத்தனை நன்மை இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்திலே காலையிலே குளித்து முடித்து சுத்தபத்தமாக பெருமாள் கோயிலுக்கு சென்று பெருமாளையும் தாயாரையும் பிரதட்சணம் பண்ணுவது என்பது அவ்வளோ விசேஷமான பலன்களை தரும். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மஞ்சள், கல்லுப்பு இது ரெண்டும் வாங்கி பூஜை அறையில் வைக்கும்போது நம்முடைய வறுமை தீரும், அஷ்ட ஐஸ்வர்யங்களும் சேரும் என்பார்கள். அதாவது சாதாரண பூஜையை விட இன்னைக்கு செய்யக்கூடிய விஷ்ணுபதி புண்ணியகால பூஜைக்கு அவ்வளோ பெரிய மகத்துவத்தை பெரியவர்களெல்லாம் சொல்லியிருக்கின்றார்கள். அந்த ஒரு விசேஷம் இன்னைக்கு. ரெண்டாவது, இன்னைக்கு Mudavan Muzhakku. அதனால் Mudavan Muzhakku பொதுவாகவே ஐப்பசி மாதத்திலே காவிரியிலே நீராடுவது என்பது அந்த மாதம் முழுக்க சிறப்பான விஷயம். மயூரநாதர்ன்ட்டு மாயவரத்தில், அதுதான் கடைமுகம் என்று சொல்லக்கூடிய இடம். அந்த மயூரநாதருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு உற்சவம் நடக்கும். இன்னைக்கு இந்த துலா கட்டத்திலே Mudavan Muzhakku விசேஷம் நடக்கும், தீர்த்தவாரி நடக்கும். பல இடங்களிலிருந்து தேவதைகள் சுற்றி இருக்கக்கூடிய கோயில்களிலேருந்து வந்து தீர்த்தவாரி நடக்கும். அந்த தீர்த்தத்தில் நம்ம எல்லாம் நீராடி மகிழ்வது என்பது மிகப்பெரிய புண்ணியத்தை தரும். பொதுவாகவே துலா மாதத்திலே, அதாவது ஐப்பசி மாதத்திலே ஏதாவது ஒரு நாளாவது காவேரியிலே நீராட வேண்டும் என்பது சாஸ்திர விதி. அதற்காக ரொம்ப பேர் வந்து அப்போ நீராடுவார்கள், சகல தோஷங்களும் போகும். ஏன் கங்கையின் தோஷமே போயிடுது அப்படிங்கிறதுக்காக. இதை கேள்விப்பட்டு உடல் ஊனமுற்ற கால் நடக்க முடியாத ஒரு முடவர் வந்து எப்படியாவது போயிட்டு நம்ம அந்த காவேரியில் மாயவரத்தில் போயிட்டு நம்ம நீராட வேண்டும் ஏன்னுட்டு அவர் வந்தார். அப்போல்லாம் பஸ்ஸு கிஸ்ஸெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதனால் அவருக்கு ஏற்கனவே கால் ஊனம் வேறு, அதனால் மெதுவாக நடந்து வந்தார். எப்படியாவது போய் சேர்ந்துடணும் அப்படின்ட்டு நினச்சிக்கிட்டு வந்தார். அவர் புறப்பட்டது எப்போன்னா ஐப்பசி மாதம் 1ஆம் தேதியே புறப்பட்டுட்டார். ஆனால் வந்து சேருகின்ற பொழுது ஐப்பசி மாதமே முடிந்து விட்டது, முழுக்கு முடிஞ்சு போச்சு. ராத்திரி வந்தால் ராத்திரி எப்படி காவேரியில் நீராட முடியும்? உடனே அந்த மயூரநாதர்கிட்ட போயிட்டு, எப்பா நான் எவ்வளோ தூரத்துலேருந்து சிரமப்பட்டு வந்தேன், என்னை இந்த மாதிரி சோதிக்கலாமா? நான் எப்படி இன்னும் ஒரு வருஷம் நான் இருப்பேனா இருக்க மாட்டேனோ தெரியல, எனக்கு உன்னுடைய அந்த காவிரியில் நீராடக்கூடிய வாய்ப்பினை நீ தரவில்லையே அப்படின்னுட்டு ரொம்ப வருந்தன உடனே அவர் கனவுல வந்து ராத்திரி அங்கே கோயிலே படுத்திருக்கும் போது அவர் கனவுல வந்து சொன்னாராம், நீ கவலைப்படாத, உன்னுடைய அந்த சின்சியாரிட்டி எனக்கு தெரியும், நீ விரும்பி வந்திருக்கிற, விரும்பி இறைவனிடத்திலே எதை கேட்டாலும் இறைவன் தந்து விடுவான். ஒரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்கணும். அதாவது நிஜமாலுமே அவனுக்கு அந்த ஈடுபாடு இருந்தால் கட்டாயமாக இறைவன் அவனுக்கு நேரில் கூட வந்து காட்சி தந்து விடுவான். ஆனால் அந்த விண்ணப்பம் மிகச் சரியானதாகவும் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாததாகவும் நேர்மையாகவும் இருக்க வேண்டும். அப்படி இருந்த உடனே இதை பார்ப்பா, நான் உனக்கு மட்டும் என்ன பண்ணுறேன்னா ஒரு பெரிய விதிவிலக்கு தர்றேன். நாளைக்கு கார்த்திகை மாதம் பிறக்குது, கார்த்திகை 1ஆம் தேதி. இந்த கார்த்திகை 1ஆம் தேதி நீ காவிரியில் நீராடு, இதற்கு பேர் உன்னுடைய பெயராலேயே Mudavan Muzhakku என்று வழங்கப்படும். இந்த கார்த்திகை 1ஆம் தேதி காவிரியில் நீராடினால், ஐப்பசி 30 நாளும் நீராடினால் என்ன பலாபலன்கள் கிடைக்குமோ அந்த பலாபலன்களெல்லாம் எல்லாருக்கும் கிடைக்கும். அப்போ இறைவனிடத்தில் விதிகள் மட்டும் கிடையாது, விதி விலக்குகளும் உண்டு என்பதை தெரிந்து கொள்வதற்காகத்தான் இந்த கதையை. இந்த கதை பார்த்தீங்கன்னா ஸ்தூலமாக பார்த்தீங்கன்னா இப்படி நடந்ததான்னுட்டு தோணும். இதில் இருக்கிற நுட்பத்தை பார்க்க வேண்டும். நம்ம விதிகளை மீறி அருளக்கூடிய அந்த இறைவனிடத்திலே நம்முடைய தோஷங்கள் எத்தனை இருந்தாலும் நம்ம முறையாக முறையிட்டால் அந்த தோஷங்கள் நிவர்த்தி ஆகிவிடும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதற்கப்புறம் இந்த கார்த்திகை மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஐயப்ப சரண கோஷம் அகில உலகமெல்லாம் விண்ணுக்கும் மண்ணுக்குமாக ஓங்கி ஒலிக்கும். அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா 2 மாதம் விரதம் இருக்கணும். கார்த்திகை மாலை போட்டு கார்த்திகை மார்கழி இந்த 2 மாதமும் விரதம் இருந்து மகர விளக்கு தை மாதத்தில் 1ஆம் தேதி வருது இல்லையா, அந்த மகர விளக்கு பூஜையை பார்த்துட்டு தான் அந்த விரதத்தை முடிக்கணும். ஆனால் இப்போல்லாம் அப்படி முடியுதா? முடியல. ஒரு மண்டலம் விரதம் இருந்து செல்வதன் மூலமாக நம்முடைய உடலும் உள்ளமும் வலுப்பெறும். இந்த வைராக்கியம் இருந்தால் தான் இந்த சுவாமியை பார்க்க முடியும். அப்போ அதுக்காக வந்து இன்றைக்கி ரொம்ப பேர் மாலை போடுவாங்க. இந்த மாலை போடுறதுக்குன்னு பல விதிகள் இருக்குது. ஐயப்பனை போய் பார்க்கறதுங்கிறது சாதாரணமான ஒரு விஷயமே கிடையாது. இன்றைக்கு போய் குருமார்கள் இடத்துல போயிட்டு அந்த ஐயப்பனுடைய மாலையை போட்டுக்கொள்ள வேண்டும். அந்த துளசி மாலை அல்லது ருத்ராட்ச மாலை தருவார்கள். 108 துளசி மணிகள் இருக்கும், 54 ருத்ராட்ச மாலைகள் இருக்கும். இதை போட்டுக்கொண்டு முறையாக விரதம் இருந்து ஐயப்பனை தரிசித்தால், திரும்பவும் நான் இதற்கு அண்டர்லைன் பண்ணி சொல்கிறேன், முறையாக விரதம் இருந்தால் அடுத்து ஒரு வருட காலம் நம்முடைய ஆற்றல், நம்முடைய மன தெளிவு, நம்முடைய அந்த வைராக்கியம் எல்லாம் பல மடங்கு சிறக்கும். இது மறைமுகமாக நமக்கு ஐயப்பன் ஒரு பேராற்றலை தருவான், அருட்கருணையை வாரி வாரி வழங்குவான். இந்த விரதத்தை இருந்து ஐயப்பனுடைய அந்த அருளை பெறக்கூடிய அற்புதமான நாள், மாலை போட வேண்டிய நாள், சபரிமலைக்கு செல்லுகின்ற அன்பர்களுக்கு ஒரு மகத்தான நாள் இந்த கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி. இந்த கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி ஐயப்ப பக்தர்கள் மாலை போடுகின்றார்கள். Mudavan Muzhakku இந்த நாளிலே இருக்கிறது. இப்படிப்பட்ட பல விசேஷம், விஷ்ணுபதி புண்ணிய காலம், இப்படி பல விசேஷங்களை உள்ளடக்கிய ஒரு அற்புதமான நாள் இன்றைய நாள்.